Praise Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த மார்னிங் மெடிடேஷன் மூலமாக உங்களை எல்லாரையும் சந்திக்கல ரொம்ப சந்தோஷப்படுறேன். நீங்கள் சந்தோஷமா இருங்க. நீங்கள் சந்தோஷமா இருக்கிறது ஆண்டவர் விரும்புகிறார். வழக்கம் போல மார்னிங் மெடிடேஷனாக நல்ல ஒரு கதையோட ஆரம்பிச்சிடும். அதாவது ஒரு கழுகு, கழுகுக்கு வந்து பசி ரொம்ப எடுத்துக்கிட்டே இருக்குது. அப்போ மேலே இருந்து கொஞ்ச நாளாக நோட்டம் பண்ணிக்கிட்டே இருக்குது. என்னன்னா புறா கூட்டங்கள் நோட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த புறா தனியாக வந்தது அப்படின்னா, ஏதாச்சும் ஒரு புறா தனியாக வந்தால் கூட நம்ம அந்த புறாவை சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லி அது ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டே இருக்குது. அப்போ ஒரு நாள் ஆகுது, ரெண்டு நாள் ஆகுது, நாலு நாள் ஆகுது, ஒரு வாரம் ஆகுது. அப்போது எதிர்பார்த்து எதிர்பார்த்து அந்த ஒரு புறா கூட தன்னோட கூட்டத்தை விட்டு வெளியே வரவே இல்லை. இதுக்கும் ஒவ்வொரு நாளும் ஏமாற்றமாகவே இருக்குது. அப்போ அந்த கழுகு யோசிக்குது, நம்ம இப்படியே பார்த்துட்டே இருந்தால் இறை கிடைக்காது, நம்ம தந்திரத்தினால அதை வீழ்த்தினா மாத்திரம்தான் நமக்கு இறை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுது அப்படின்னா, நேராக அந்த புறா கூட்டத்துக்கு போகுது. புறா கூட்டத்துக்கு போய் என்ன சொல்லுது அப்படின்னா, நான் ஒவ்வொரு நாளும் உங்களை பார்க்குறேன், நீங்கள் வந்து கூட்டமாகவே போகிறீங்க, கூட்டமாகவே வர்றீங்க, இறை தேடுறதுனாலும் சரி, இல்லை எங்கேயும் வெளியே பறந்து போகிறதுனாலும் சரி, நீங்கள் வந்து ஒன்றாவே இருக்கீங்க, யாரும் தனியாக பிரிஞ்சு போகவே இல்லை, இதை பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு தந்திரமான வார்த்தையை அந்த புறா கூட்டத்துக்குள்ளே போடுது. அப்போ அந்த கு புறா கூட்டங்கள் எல்லாமே என்ன யோசிக்குது அப்படின்னா, ச்சே நம்மளை பற்றி இவ்வளோ ஒரு கழுகு கூட புரிஞ்சு வச்சிருக்கே அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு எண்ணங்கள் வருது. அப்போ இன்னொரு பாயிண்ட்டு கழுகு சொல்லுது என்னன்னா, நீங்கள் ஒன்றா போகிறீங்க ஒன்றா வரீங்க, ஆனால் என்னைய மாதிரி ஒரு பலமான ஆள் வந்து உங்கள் கூட்டத்துக்குள்ளே இருந்தால் மாத்திரம்தான் ஏதாச்சும் ஒரு ஆபத்து வந்துருச்சுன்னா காப்பாற்றிக்க முடியும் அப்படின்னு சொல்லும் போது அந்த புறா கூட்டத்துக்கு என்ன பண்ணுச்சு அப்படின்னா, என்ன சொ என்ன சொல்லுச்சுன்னா, பேசாமல் நீங்களே வந்து எங்களுக்கு கூட்டத்துக்கு எங்கள் கூட்டத்துக்கு தலைவனாக இருந்துருங்க அப்படின்னு சொன்னோடனே கழுகுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போனா இனிமேல் இறைக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆகுது, நாளாக நாளாக டெய்லி ஒரு ஒரு புறாவாக காணாம போகுது. காணாம போகும்போது கூட்டத்தில் புறாக்களோட கூட்டங்களும் கம்மியாயிட்டே வருது. புறாக்கள் கவலையாக இருக்கும்போது இதுவும் உடனே கவலையாக இருக்கிற மாதிரி நடிக்குது. இந்த மாதிரி எங்கே போச்சு இந்த புறா, எப்படி யார் கொண்டிருப்பா அப்படின்னு சொல்லி இதுவும் நடிக்குது. அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் தெரியுது, இந்த கூட்டத்துக்குள்ளே இருக்கிற கழுகு தான் நம்மளுடைய புறாவை ஃபுல்லாக சாவடிச்சுது அப்படின்னு சொல்லி பேலன்ஸ் இருந்த மிச்சம் இருக்க அந்த புறா கூட்டங்கள் ஃபுல்லாக கழுகு அடித்து பற்றி விட்டுருச்சான். வேதத்தில் இது குறித்து தானே ஒரு வசனம் இருக்குது. எபேசியர் நாலு பதினாலு, நாம் இன்னும் குழந்தைகள் போல் இருப்பதை நிறுத்த வேண்டும். அலைகள் அலைக்கழிக்கப்படும் கப்பலை போல சிலர் அடிக்கடி மனம் மாறி கொண்டிருக்கிறார்கள். நாம் அவர்களை போன்று இருப்பதை நிறுத்த வேண்டும். நம்மை தந்திரமாக சிக்க வைக்க சிலர் முயலும் போது நாம் அவர்கள் பின்னால் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுது. வேதத்துல அதாவது ஆதாம் ஏவாளை பற்றி நம்ம பார்த்துருப்போம். அதாவது ஆதாம் ஏவாள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்தாங்க. ஆனால் பிசாசுக்கு எப்போ டைம் கிடைச்சதுன்னா, ஏவாளும் ஆதாமும் தனியாக இருக்கும்போது அந்த ஏவாள் கிட்ட போய் பிசாசு ஆசையான வார்த்தையில கூறி ஆண்டவர் புசியக்கூடாது சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன அந்த கனியை வந்து சாப்பிட வச்சதுதான் அந்த சாத்தானோட தந்திரம். அப்போ அதனால் என்ன ஆச்சுன்னா, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் போயிடுச்சு. அவங்க ரெண்டு பேரும் பாவம் செஞ்சுட்டாங்க, அந்த தோட்டத்தை விட்டு வெளியவும் போயிட்டாங்க. இப்போது நம்ம கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற உறவுல வந்து யாராவது தவறாக சொல்கிறாங்க அப்படின்னா ரெண்டு பேரும் ஒன்றா அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் யார் என்ன சொன்னாலும் அந்த உறவை பிரேக் பண்ணவே முடியாது. இதுவே தனியாக இருக்கும்போது கணவனை பற்றி மனைவி கிட்டையும் மனைவி பற்றி கணவன்கிட்டையும் சொல்லும்போது என்ன ஆகும்னா, நம்ம வந்து யோசிக்கணும், இவங்க சொல்கிறது கரெக்ட் தானா, அவங்கள பற்றி இப்படி சொல்கிறாங்க அது உண்மைதானா நம்ம யோசிக்கணும். உடனே டக்குன்னு முடிவெடுத்தோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா ரிலேஷன்ஷிப் வந்து பிரேக் ஆயிரும். ஏன்னா பிசாசோட வேலை என்னென்னா, மனிதன் எப்போல்லாம் தனியாக இருக்கானோ அப்போல்லாம் வந்து எதையாச்சும் ஒன்று மைண்டில் ஏற்றிக்கிட்டே இருக்கு. இதுவே அந்த புறா கூட்டங்கள் வந்து ஒன்றா இருக்கிற வரையும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த கழுகை வந்து உள்ளே அலோவ் பண்ணாங்க, அதாவது கூட்டத்து தலைவனா. அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா அந்த புறா கூட்டங்களும் சரின்னு நம்பி கடைசியில் ஏமாந்தி உயிர் விட்டது தான் போச்சு. இது போல தான் நம்மளுடைய பர்சனல் வாழ்க்கையில், ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கையில் நாம் இந்த நம்மளை சுற்றி உலகத்தில் என்ன காரியங்கள் இருந்தாலும் நம்ம ஆண்டவருடைய உறவு நம்ம கிட்ட இல்லை, நம்ம வந்து வேத வசனத்தை கடைபிடித்து நடக்கலை அப்படின்னா பிசாசுங்க வந்து நம்மளை வந்து ஈஸியாக வந்து அட்டாக் பண்ண முடியும். அப்போது நம்ம வந்து ஒரு உறவுல, ஆண்டவருடைய உறவுலையும் சரி, இல்லை கணவன் மனவ மணவன் கணவன் சாரி கணவன் மனைவி உறவுக்குள்ளேயும் ஒன்றா இருக்கணும், இல்லை ஃப்ரெண்ட்ஸோட சர்க்கிளில் ஒன்றா இருக்கணும் அப்படின்னா நம்ம என்றைக்குமே யாரோட வார்த்தையும் செவி கொடுக்கக்கூடாது. ரெண்டாவது, நம்ம தனியாக இருக்கிறோம் அப்படின்னா பிசாசுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. ஆண்டோடைய வாத வார்த்தையை கை கொள்ளணும், சத்தியத்துக்கு நடந்தோம் அப்படின்னா பிசாசால் நம்மளை மேற்கொள்ளவே முடியாது. நம்ம இன்னைக்கு யோசிப்போம், நம்ம தனியாக இருக்கும்போது பல சூழ்நிலையை பல சிந்தனைகள், பட் அதுக்கு இடம் கொடுக்காம எனி டைம் ஆண்டோடைய வேதத்தை ஆண்டோடைய சத்தியத்தில் நடந்தோம் அப்படின்னா யாராலையும் மேற்கொள்ள முடியாது. மனிதர்கள் சூழ்ச்சியை நம்மளை மேற்கொள்ள முடியாது. பிசாசோட தந்திரமும் தோற்று போயிடும். ஸோ வேதத்தை என்றைக்குமே சார்ந்திருப்போம், ஆண்டவரை இருக்க பற்றி நடப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.